கைஸ், இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கைஸ் நம்ம வந்து ஒரு ஆம்புக்கு 2.1 அந்த ஆம்புக்கு வந்து நம்ம வந்து பிரிட்ஜ் ரெட்டி ஃபயர் வந்து எப்படி மேக் பண்ணுறது தான் கைஸ் நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன பர்பஸ் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து டேரெக்டாக அவுட்புட்டு கொண்டு நம்ம போர்டில் கனெக்ட் பண்ணுறோம்னா போர்டு வந்து ஷார்ட் ஆயிரும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ரெட்டி ஃபயர் வந்து ரெடி பண்ணி நம்ம செட் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு வந்து போர்டு ரொம்ப நாள் லைஃப் வரும். நம்ம எந்த அளவுக்கு கெப்பாசிட்டர் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து போர்டு லைஃப் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு பிசி போர்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த பிசி போர்டு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா, 60 ரூபா டு 80 ரூபா அந்த ரேஞ்சு வரும் அந்த பிசி போர்டு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா 4700 UF and 50 Walt அந்த மாதிரி வாங்கிக்கோங்க கெப்பாசிட்ரு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் தாங்கும். அது கம்மி, அதாவது நீங்கள் அந்த 4700 நீங்கள் வந்து 2700 கூட போட்டுக்கலாம், 1500 கூட போட்டுக்கலாம், இது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம ஹெவியாக போடுறோமோ அந்த அளவுக்கு வாட்டேஜ் நல்லாயிருக்கும் ஆம்புக்கு. ஸோ இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் 50 வோல்ட்டுக்கு மேலே போடுங்க, 50 வோல்ட்டுக்கு கீழே போடாதீங்க. நீங்கள் வந்து அதாவது 4700 யூஸ் பண்ணாலும் சரி, 2700 யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை 1600 யூஸ் பண்ணாலும் சரி, 50 வோல்ட்டுக்கு மேலே போடுங்க மினிமம். அதுக்கு மேலே போட்டால் தான் கெப்பாசிட்டர் தாங்கும். இல்லைன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர வோல்ட்டு தாங்காமல் கெப்பாசிட்டர் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 4700 டு 50 வால்ட்டு அந்த மாதிரி கெப்பாசிட்டர் வாங்கி போட்டுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன், நம்ம இது ரெண்டு தான் மேக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ் டயார்டு. இதை வந்து 6 ஆம்ஸ் டயார்டுன்னு கேட்டாலே எலக்ட்ரானிக் ஷாப்பில் கிடைக்கும், இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ இதை ரெண்டு வச்சு தான் நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம். மற்றபடி 2.1க்கு இதுவே போதும். நம்ம 5.1க்கு ஃப்ரிட்ஜ் ரெட்டி ஃபயர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க இதை வந்து மேக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ப்ளஸ் மைனஸ் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கோடு போட்டிருக்கு பார்த்தீங்களா, மைனஸு, இந்த பக்கம் எம்டியாக இருக்கிறது தான் ப்ளஸ்ஸு, அப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா போர்டில் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கலர் அடிச்சிருக்கிறது மைனஸு, கலர் எல்லாமே இருக்கிறது ப்ளஸ்ஸு. அதே மாதிரி இதுலேயும் வாங்க இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மைனஸ் வந்து மைனஸோட ஒயிட்டில் செட் பண்ணுறேன். சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணுறது கொஞ்சம் பேஸ்ட் எடுத்துக்கலாம், ஏன்னா அப்போ தான் வந்து டக்குன்னு பிடிக்கும். பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் நீட்டாக வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. 6 ஆம்ஸ் டயார்டு செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து 4 டயார்டு தேவைப்படும், அதனால் 4 நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஒரு கோடு தெரியும், அதுதான் மைனஸு, இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, அப்படி தான் கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் இங்கே கோடு போட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கோடு வந்து மைனஸு, இது ப்ளஸ், இந்த பக்கம் அப்படி தான் நம்ம கொடுக்கணும். இப்போ வாங்க கொடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் வந்து உள்ளே கொடுத்துக்கலாம். 6 amps டயர்டு வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம 12-0 12ல் வந்து லைன் கொடுக்கறதுக்காக வச்சுருந்தோம். அது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இதில் வந்து நம்ம 12-0 எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒன்லி 24 வோல்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். 24லேருந்து தான் நமக்கு 12-0 அவுட்புட் பிரிச்சுக்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நீட்டாக சால்ட்ரிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து இதில் தின்னர் ஊற்றி நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதனோட ஃப்ரிட்ஜ் ரெட்டிஃபயர் ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. இதில் நம்ம தின்னர் ஊற்றி இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் ரெட்டிஃபயர் வந்து நம்ம மேக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் வச்சு செக் பண்ணிடலாம் அதில் எவ்வளோ வோல்ட் வருதுன்ட்டு. அவுட்புட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் கிரவுண்டு, இது வந்து நமக்கு அவுட்புட்டு. ஸோ நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் லைனும் இதில் தான் நம்ம வந்து கொடுக்கணும். வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் லைனில் வந்து நம்ம எப்படி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம இதில் மட்டும் கொடுத்துடக்கூடாது, நம்ம இதில் தான் கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து 3 ஒயர் வருது. அந்த 3 ஒயர் இதில் வேணாலும் கொடுத்துக்கலாம். இதில் வந்து சென்ட்ரல் வந்து கிரவுண்டு கொடுத்துடணும். மற்ற இதுலேயும் வந்து இது எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி கூட கொடுத்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நமக்கு இங்கே ப்ராப்பரான அவுட்புட் நமக்கு இதில் வந்துடும். ஸோ வாங்க இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபார்மர் லைன் வந்து இப்போ நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவுட்புட் ப்ராப்பராக வருதான்னு நம்ம செக் பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வோல்ட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வோல்ட்டு 200 வைக்கிறேன். அதாவது ஏசி வோல்ட்டு 200 வைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து மெயின் கிரவுண்டில் வச்சிட்றேன். பார்த்தீங்கன்னா 20 வோல்ட் வருது ப்ளஸில். இப்போ அதே மைனஸில் வைக்கிறேன். எனக்கு அதே 20 வோல்ட் வருது. எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர அவுட்புட் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் அவுட்புட் கரெக்டாக வருது. இப்போ ஃப்ரிட்ஜ் ரெட்டிஃபயர் அவுட்புட் வந்து கரெக்டாக வருதா நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ அதே வந்து ஏசி 200 வச்சுக்கோங்க, சாரி டிசி 200 வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கிரவுண்டில் வச்சுக்கிறேன். இப்போ கிரவுண்டில் வச்சு செக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு 24 வோல்ட் வருது. இப்போ அதே டிசி கிரவுண்டில் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா 28 24 வோல்ட் வருது. எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ரெட்டிஃபயர் அவுட்புட்டுன்னு கரெக்டாக வருது, இன்புட்டும் கரெக்டாக வருது. ஸோ இது வந்து எதுக்கு நான் மேக் பண்ணேன்னா வந்து ஒரே ஒரு எஸ்டிகேசி மட்டும் தான் யூஸ் ஆக போகுது இதில் வந்து. ஸோ அதனால் இந்த ஃப்ரிட்ஜ் ரெட்டிஃபயர் போதும். மாதிரி நமக்கு இதே மாதிரி 5.1க்கு உண்டான ஃப்ரிட்ஜ் ரெட்டிஃபயர் எப்படி மேக் பண்ணுறது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோஸும் போட நோட்டிஃபிகேஷன். ஓகே கைஸ், பாய். மீண்டும் புத்தம்புது வீடியோவில் சந்திக்கிறேன்.